பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாங்கிற்கு பிறகு ஸலவாத்து மற்றும் துஆ செய்தல். பொருள்: பரிபூரணமாக இப்பிரார்த்தனைக்கும் நிரந்தரமான தொழுகைக்கும் உரிய இரட்சகனே, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சுவர்க்கத்தில் உள்ள வஸீலா எனும் உயர்வான அந்தஸ்தையும் சிறப்பையும் வழங்குவாயாக.
ரஹ்மான் ரஹீம். பாங் துவா. அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தௌபதி தாமதி அஸ்ஸலவாதி காய்மதி ஆத்தி சையீதினா முஹம்மதினில் வசீலத அல் ஃபலீலத அத்தர்ஜத ரஃபியத ஆலியத சரிஃபத வபதஹு மக்காமன் முஹம்மதின் அல்லதி வத்தஹு வர்ஜுகுனா சஃபாத்தஹு அவுரிதுனா யௌலஹு உமன் கமதி இன்னக லா துக்லிஃபுல் மிஹாத்.
மஸ்ஜிதில் நுழையும் போது ஓதும் துஆ. அல்லாஹும்ம அஃப்தஹ் லீ அப்வாப ரஹ்மதிக். யா அல்லாஹ், எனக்காக உனது அருள் வாயிலை திறந்திடுவாயாக. மஸ்ஜிதில் நுழையும் போது ஓதும் துஆ. அல்லாஹும்ம அஃப்தஹ் லீ அப்வாப ரஹ்மதிக். யா அல்லாஹ், எனக்காக உனது அருள் வாயிலை திறந்திடுவாயாக.
آمين.